ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது ஸ்பான்சர்ட் பை buymote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் யாராவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா ரவா கிச்சடி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒயிட் ரவா எடுத்துக்கோங்க. அந்த ரவையை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஆயிலுமே சேர்த்திக்க வேணாம். அதுதான் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே விட்டுக்கோங்க. நெய் சேர்த்தணும், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அதுக்கு முன்னாடி கேரட் பீன்ஸ்லாம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டாணியும் சேர்த்துக்கலாம். பட்டாணியும் தோல் உரித்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா, எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னா கடலைப்பருப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வந்து நான் ஆட் பண்ணுறேன். நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து செவக்க வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. கடலைப்பருப்பு வந்து இதில் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஓகேங்களா, கடுகு நல்லா வெடிக்கட்டும், அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பச்சை மிளகா ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, கொத்தமல்லி எல்லாம் சேர்க்கணும், அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கடலைப்பருப்பு நான் சேர்த்துக்கிட்டேன் 2 ஸ்பூன். இன்னும் வேணா கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்தே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதாவது சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு நல்லா செவக்க வரணும். பச்சை மிளகா வந்து லைட் க்ரீன் கலரில் ஆகணும். அதுதான் வந்து பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சுன்றதுக்கு அடையாளம். ஓகேங்களா, அதுக்கப்புறமா முந்திரி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முந்திரி டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா முந்திரி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எதையும் ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை, அது எண்ணெயில் போட்டிங்கனாலே அதுவே பொரிஞ்சிரும். கருக விட்டுறக்கூடாது. நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா செவந்ததுக்கப்புறமா தான் தக்காளி, இந்த சைஸில் ஒரு தக்காளி மட்டும் எடுத்து நான் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த தக்காளியெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் செவங்க வணங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம்.
எப்படி ஃப்ரை பண்ணி விடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது எதுக்காகனா தக்காளி நல்லா ஃப்ரை பண்ணி வரணுங்கிறதுக்காக. உப்பு போட்டிங்கன்னா தண்ணி நிறையா விடும் தக்காளி, அதுக்காக கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்காக தான் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துறது தக்காளி போட்டதையுமே. நீங்களும் அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் செஞ்சிட்ருக்கிறது வந்து அப்படியே காமிச்சேன் இல்லையா, அந்த டம்ளரில் 3 டம்ளர் ரவைக்கு தகுந்தது. நீங்கள் அதுக்கு எவ்வளோ போடுவீங்களோ அது மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா இது பிராண்டுக்காக இல்லைங்க, பொடிக்காக தான் நான் காட்டுறேன். இது வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் இந்த மசாலா சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் வணங்கிட்டு தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். காயை வந்து தனியாக வேக வச்சு எடுத்துருக்கிறேன். தண்ணியை வடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். கூட பட்டாணியும் போட்டு வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு பட்டாணி இல்லைனா கூட ஓகே, கேரட் பீன்ஸ் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். அதாவது உப்பு போட்டு கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி மூணையும் நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி வேக வச்சு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி சுண்டி வரணும், மசாலாலாம் கேரட்டில் இறங்கணும். இந்த மாதிரி இறங்குனதுக்கப்புறமா தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். தண்ணி அந்த ரவைக்கு நீங்கள் எவ்வளோ ஊற்றுவீங்களோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணால் போட்டுக்கோங்க, காரம் வேணாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸ் டம்ளர் தான் பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, ஸோ அதனால் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் நான். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதித்து வரணும். அதுக்கப்புறமா தான் ரவையை ஆட் பண்ணணும். ரவையை வந்து நான் ஃபஸ்ட்டே ட்ரை ரோஸ்ட் பண்ணுறது எப்படின்னு காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணினதுக்கப்புறமா தான் ஆட் பண்ணணும். இந்த வெள்ளை ரவையை வந்து கொட்டும்போது நல்லா கலரிட்டே கொட்டணும், இல்லைன்னா உருண்டை உருண்டையாக ஆயிரும். ஸோ அதுக்காக நல்லா கலரி விட்டுட்டே கொட்டணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா கலரி விடுங்க. தண்ணி நல்லா சுண்டி வரணும், அப்போ தான் ரவை வேகும். ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் கணக்கு வச்சுருக்கிறேன். நீங்கள் எப்படி வைப்பீங்களோ அந்த மாதிரி ரவைக்கு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க, ரவை அடி பிடிக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி நல்லா சுண்டி ரவை வெந்து வந்ததுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் நெய் நிறையா சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றினாலே போதுமான இருக்கும்.
இதை நல்லா கலரி விடுங்க. அடி பிடிக்க பார்க்கும், அடி பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ வந்து அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு நல்லா கொல கொலன்னு இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். கிச்சடி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரியும் விட்டுறாதீங்க. ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்கும் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி வர்றது எப்படின்னு காமிக்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.